Welcome to Jolly Scout. நான் உங்கள் டாக்டர் ஆர் செந்தில்குமார். ஒரு ஸ்கவுட்டு கைடு பிரவேச நிலையில் மூன்று வகையான கொடிகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். கைட்ஸ் மட்டும் World Guide Flag அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். பொதுவாக மூன்று வகையான கொடிகளை பற்றி ஸ்கவுட்டு கைடு தெரிஞ்சுக்கணும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேஷ்னல் ஃப்ளாக், இன்னொன்று பார்த்தீங்க அப்படிங்கன்னா Bharat Scouts and Guide flag, அது மூணாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் World Scout flag and World Guide flag. இப்போ கைடு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஃப்ளாகில் முக்கியமானது எது அப்படின்னு சொன்னால் World Guide Flag அப்படிங்கிறது தான். இதுதான் இதுதான் வேர்ல்டு கைடு ஃப்ளாக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால்
ஒரு கொடியோட வடிவம், அதாவது வந்து ஷேப் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஷேப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெக்டாங்குலர் ஷேப். பொதுவாக பெரும்பாலும் எல்லா விதமான கொடிகளும் அந்த நீண்ட செவ்வக வடிவத்தில் தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய அளவு, மெஷர்மெண்ட்டு.
இது எல்லா விதமான கொடிகளுக்கும் தான். பொதுவாக நம்ம Bharat Scout and Guides flag, national flag. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரேஷியோ, விகித அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொன்னால் மூணு is to ரெண்டு அப்படிங்கிற விகித அளவில் இருக்கும். இந்த கொடியோட நிறம் என்ன, கலர் என்ன அப்படின்னு சொன்னால் பிரைட் ப்ளூ அப்படின்னு சொல்லணும். அப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கொடிக்குள்ளே ஒரு எம்பளம் இருக்குது. பொதுவாக கொடி அப்படின்னு சொன்னால் ஒரு எம்பளம் இருக்கும். அதனுடைய நிறம் என்ன அப்படின்னு சொன்னால் மஞ்சள் நிறம், எல்லோ கலரில் அது உள்ள அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த சின்னம் என்ன அப்படின்னு சொன்னால் எல்லோ நிறத்தில் இருக்குது. சரி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதில் என்ன என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு மூவிதழ் தாமரை இருக்குது. இந்த மூவிதழ் தாமரை அப்படி இது சாரணிய இயக்கத்துக்குரிய ட்ரஃபாயில் அப்படிங்கிறது தான். இந்த ட்ரஃபாயில் வந்து எல்லோ கலரில் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வெளிவட்டம் ஒன்று இருக்குது. என்ன வெளிவட்டம் அப்படி அப்படின்னு சொன்னால் உலகளாவிய இயக்கம் அப்படின்னு குறிக்குது. அதுக்குள்ளே இரண்டு நட்சத்திரங்கள் இருக்குது. உறுதிமொழி சட்டம், இது ரெண்டையும் அது குறிக்குது. மூன்று கட்டங்கள் இருக்குது பாருங்கள். அந்த பக்கமாக கீழே வந்து பார்த்திங்கன்னா மூன்று கட்டங்கள் இருக்குது. மஞ்சள் நிறத்தில் மூன்று கட்டங்கள் இருக்குது. அது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால் உறுதிமொழியில் மூன்று பிரிவுகளை குறிக்கிறது. அடுத்தது அதில் இருக்கக்கூடிய கட்டங்களில் இருக்கக்கூடிய வெண்மை நிறம், அந்த மஞ்சள் கட்டத்துக்கு கீழே அடியில் இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த மூலையில், வலதுகை மூலையில், அது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னால் சமாதானத்திற்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்ளணும். இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய வெண்மை நிற முனை இருக்கு இல்லையா, அது வந்து நம்முடைய நாம் எல்லாருமே சமாதானத்திற்காக நாம் அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். இந்த கொடியில் இருக்கக்கூடிய இந்த மேல் நோக்கிய சுவாலை இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாரணியர்கள்லாம் எல்லோர் மீதும் மனிதர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பை காட்டுகிறது. அந்த காம்பஸோட நீடில் முள் இருக்குது இல்லைங்களா, அது நேர்மையான பாதையை காட்டக்கூடிய ஒரு காம்பஸினுடைய முள்.
முத முதல்ல இந்த உலக சாரணியர் கொடியை வடிவமைச்சாங்க யார் அப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஃபாக்ஸ்லீஸ் அப்படிங்கிற இடத்துல நடந்த உலக சங்க கூட்டத்தில் நார்வே நாட்டுடைய மிஸ் காரியாஸ் அப்படிங்கிறது தான் இந்த கொடியை வடிவமைச்சாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா போக போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வேக்ஸ் அப்படிங்கிற அமைப்பு சில மாற்றங்களோட சேஞ்ச் பண்ணி இதை என்ன செஞ்சுருக்காங்க, அங்கீகரித்து இப்போ நாம் இந்த உலக சாரணியர் கொடியை பயன்படுத்திட்டு வரோம். இதுதான் உலக சாரணியர் கொடியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இந்த விஷயங்களை நம்ம ஸ்கவுட்டு கைடு ப்ரொஃபஷனலில் எல்லோரும் சரியான முறைகளாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னங்க, இந்த வீடியோவை பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் நாம் நம்ம ஸ்கவுட் அண்ட் கைட்ஸுக்கு சொல்லிக் கொடுத்து ப்ரிவேஷனில் நல்லா தர வச்சுப்போம். நன்றி, வணக்கம்.